உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு இதுவரை பதினோரு மாநாடுகள் நடந்து முடிந்திருக்கின்றன. பன்னிரெண்டாவது மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் சென்னையில் எஸ்ஆர்எம் குழும பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறவிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு, உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் அப்படின்னாலே தொடர்ந்து வந்து பல பேர் குழப்பங்களை சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். பலர் குழப்பங்களையும் விளைவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்க போ பார்க்க முடிகிறது. சிலர் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நாங்கள் தான் நடத்துகிறோம், நாங்கள் எங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. முதலில் இது பற்றி ஒரு தெளிவை நாம் தமிழர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தமிழ் ஆய்வு மற்றும் உலகத்தமிழ் ஆராய்ச்சிக்காக தங்கள் பங்களிப்பை நல்கி கொண்டிருக்கக்கூடிய பிறமொழி சகோதர சகோதரிகள், அதே போல் பிற நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று உலக அளவில் தமிழ் மீது அன்பு கொண்ட அனைவருக்குமே நாம் இந்த தெளிவை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக நாம் பார்க்கிறோம். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் என்கிற ஒரு அமைப்பை, அதாவது International Association for Tamil Research என்று சொல்லக்கூடிய I A T R என்கிற ஒரு அமைப்பை முதன் முதலாக உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றி அதை உருவாக்கியவர் வந்து பார்த்திங்கன்னா தனி நாயகம் அடிகளார் ஐயா அவங்க. இந்த அமைப்பு மலேசியாவினுடைய மலாயா பல்கலைக்கழகத்தில் தனிநாயகம் அடிகளார் அவர்கள் பணியாற்றிய போது தோன்றி அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. எதற்காக என்ன எதற்காகவென்றால் பல்வேறு மொழிகளை சார்ந்த பல்வேறு நாடுகளெல்லாம் அவர்கள் தங்களுடைய தொன்மத்தை பற்றியும் மொழி பற்றிய ஆய்வுகளையெல்லாம் மேற்கொண்டு அவ்வப்பொழுது அதை ஆவணப்படுத்தி அவர்கள் தங்களுடைய சுய அடையாளங்களை நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள் என்கிற அடிப்படையில் தமிழ் சார்ந்த ஆய்வுகளையெல்லாம், ஆய்வுக்கட்டுரைகளையெல்லாம், ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடிய ஆய்வறிஞர்களையெல்லாம் ஒன்று கூட வைத்து ஒரே தளத்தில் அவர்கள் தங்களுடைய ஆய்வு கருத்துக்களெல்லாம், ஆய்வு கட்டுரைகளெல்லாம் வெளியிட்டு அவற்றையெல்லாம் ஆவணமாக்கி புத்தகங்களாக்கி அதே போல் ஊடகங்கள் வாயிலாக மக்களிடம் எடுத்து சென்று அடுத்தடுத்த தலைமுறைகள் இன்னும் ஆழமாக தமிழ் பற்றிய ஆய்வுகளில் ஈடுபட வேண்டும் என்கிற ஒரு பெருநோக்கத்திற்காக தனிநாயகம் அடிகளார் ஐயா இதை தொடங்குறாங்க. இவ்வாறு தொடங்கினது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு நாடுகளிலும் இந்த உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு என்பதை இதற்காக நடத்த வேண்டும். அதை ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பாக உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றம், அதை வந்து I A T R செயல்படும் என்பதைத்தான் தனிநாயகம் அடிகளார் அவர்கள் மனதில் கொண்டு அதை உருவாக்குறாங்க, நடைமுறைப்படுத்துகிறாங்க. இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா காலத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும், அதே போல் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும், அதே போல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் அவர்களுடைய தலைமையிலேயே உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு தமிழ்நாட்டில் நடைபெற்றதை நம்ம பார்க்கிறோம். அதே போல் அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கிறது, மலேசியாவில் நடைபெற்றிருக்கிறது, இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை நடைபெற்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தகவல்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே பதினோரு மாநாடுகள் பல்வேறு இடங்களில் நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் இருந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலில் இருந்தவர்களுக்கு பிறகு அடுத்தவர்கள் வந்து பொறுப்பேற்கிறாங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த I A T R என்று சொல்லக்கூடிய உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவராக டான் ஸ்ரீ மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. இவர்கள் மலா மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க, ஒரு மிகப்பெரிய கல்வியாளர். இவங்க தான் இப்போ தலைவராக இருக்காங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னதாக இவர்களுக்கு முன்னதாக இருந்தவர்களெல்லாம் அந்த தலைமை பொறுப்பில் ஏற்பட்ட சில குளறுபடிகள், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்தியில் இருக்கக்கூடிய சில குளறுபடிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக மாநாடுகளை நடத்த முடியாமல் போனது அப்படின்னு பார்க்கிறோம். எடுத்துக்காட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் என்று நினைக்கிறேன், அங்கே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துவதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த மாநாடு திட்டமிட்டபடி முழுமையாக நடைபெற இயலாதவாறு அரசனுடைய, குறிப்பாக சிங்கள அரசனுடைய அழுத்தங்கள் காரணமாக அதை பாதியிலேயே அதை வந்து நடத்த முடியாமல் போனது அப்படிங்கிற தகவலும் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் அறிஞர் அண்ணா அவர்களும் செல்வர் ஜெயலலிதா அவர்களும் அதே போல் வந்து எம்ஜிஆர் அவர்களும் நடத்தியிருந்தாலும் கூட அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்த கோயம்புத்தூர் நடந்த செம்மொழி மாநாடு போல தான் அந்த அரசாட்சி ஆளக்கூடிய அந்த அரசியல் தலைவர்களை, ஆட்சியாளர்களை புகழக்கூடிய மாநாடுகளாகவே பெரும்பான்மையாக போயிடுறது நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஏனென்றால் எப்பொழுது அரசியல் தலைவர்கள் வந்து அரசியல்வாதிகள் அவர்கள் அரசியல்வாதிகளாகவே வந்து நின்று ஒரு தமிழ் சார்ந்த அல்லது தமிழியல் சார்ந்து எந்த ஒரு வந்து அறிவு சார்ந்த மாநாடாக இருந்து நடத்தினாலும் கூட அதில் பெரும்பாலும் வந்து வரக்கூடியவங்க வந்து அறிக்கை வாசிக்கக்கூடிய, ஆய்வறிக்கை வாசிக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் அவர்கள் அந்த தலைமை தாங்கக்கூடிய முதலமைச்சரையும் அமைச்சர் பெருமக்களையும் வாழ்த்த வேண்டிய ஒரு வாழ்த்து நிகழ்ச்சியாகவே இது மாறிடுறதை நம்ம பார்க்கிறோம். இது வந்து நம்ம மறுக்க முடியாது. சரிங்களா? இது நடைமுறையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்று தான். யாரெல்லாம் நீங்கள் ஆட்சியாளர்கள் வருகிறார்களோ அவர்களை வந்து நம்ம தமிழ் பற்றிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டிய ஆய்வறிஞர்களே புகழ வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம நடைமுறையில் யோசிக்கணும். எனவே அந்த மாநாடுகளெல்லாம் நீங்கள் அரசியல் தலைமைகள் தலைமை தாங்குகிற மாநாடுகள்லாம் நீங்கள் வந்து அப்படியே ஒரு பொலிட்டிக்கல் கான்ஃபரன்ஸ் மாதிரியே ஆயிரதை நம்ம பார்க்க முடிகிறது. அதன் பிறகு வேறு சில நாடுகள் நடைபெற்றதெல்லாம் ஒரு விடுதியில் நடைபெற்ற ஒரு கருத்தரங்கம் போல தான் நடந்தது. ஆனால் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு என்கிற அளவில் ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் அத்தனையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்கிற மாநாடு வந்து பார்த்திங்கன்னா க மலேசியாவில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு, அதாவது பதினோராவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை நம்ம சொல்லலாம். அந்த பதினோராவது மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடந்து முடிந்திருக்கிறது. ஏராளமான அருளாளர்களும் ஏராளமான அறிஞர்களும் ஏராளமான பேராளுமைகள் எல்லாம் அழைத்து சென்று, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து எனக்கு தெரிந்து நானூறிலிருந்து ஐநூறு பேர்த்துக்கு மேற்பட்டவர்களெல்லாம் அழைத்து சென்று அங்கே வந்து மாநாட்டில் உரையாற்றுவதற்கு, ஆய்வறிக்கை சமர்ப்பிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அது வெற்றிகரமாக நடைபெற்றதை பார்க்கிறோம். அந்த மாநாட்டினுடைய நிகழ்வுகளில் நேரடியாக சென்று பங்கேற்ற அந்த அனுபவத்தில் நம்ம வந்து சொல்ல முடியுது, அது உண்மையிலேயே ஒரு தமிழுக்காக இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாடுகளை தமிழ் மீது பற்றுக்கொண்ட இத்தனை ஆயிரம் பேர் வந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேரில் பார்க்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலிர்ப்பூட்டக்கூடிய அனுபவம். அதே போல் இத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்காக தங்களுடைய பங்களிப்புகளை எல்லாம் அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடியுது. அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பான ஏற்பாடுகளை இந்த உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றம் செய்திருந்தது. அதனுடைய மலேசியா பிரிவு வந்து பார்த்திங்கன்னா மிக மிகச் சிறப்பாக அவர்கள் அந்த மாநாட்டை நடத்தி கொடுத்தாங்கன்னு பார்க்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய மன்றத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய நந்தன் மாசிலாமணி ஐயா அவர்கள் இத்தனை பேரை வந்து அழைத்து சென்று அங்கே தங்கும் விடுதியில் தங்க வைத்து மீண்டும் திருப்பி அழைத்து வரும் வரையிலும் ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு ஐம்பதிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் என்ற அளவிற்கு வந்து ஒவ்வொருவருக்குமே நீங்கள் வந்து விமான கட்டணங்கள்லாம் ஆகிறத நம்ம பார்க்கிறோம். எனவே ஒரு பெரும் பொருட்செலவில் எந்த விதமான ஒரு சின்ன ஒரு ஒரு முகச்சுளிப்பு கூட இல்லாமல் மிக நேர்த்தியாக எல்லோரையும் அழைத்துட்டு போயிட்டு அந்த மாநாட்டில் பங்கேற்க வைத்து திருப்பி அழைச்சிட்டு வந்தாங்கன்னு பார்க்கிறோம்.
சலசலப்பு இருக்க தான் செய்யும். தமிழில் வந்து வீரமும் காதலும் ரெண்டும் ஒன்று தான் எங்களுக்கு, ரெண்டுமே இருக்க தான் செய்யும். அதனால் அதெல்லாம் நீங்கள் பெருசு பண்ணாதீங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்துப்போம், அடிச்சுப்போம். நானும் கிருஷ்ணனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் நண்பர்கள். எங்களுக்குள்ள கருத்து வேற்றுமை இல்லைன்னு நிறைய இருக்குது. நான் சண்டை போடுவோம், ஆனால் நாங்கள் பிரிய மாட்டோம். இப்படி தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் அதே தான் இங்கேயும் அப்படி தான். அதனால் அதெல்லாம் நீங்கள் பெருசு பண்ணாதீங்க. இப்போ என்னென்னாக்கா இங்கே இப்போ பேக்கும் இந்தியாவில் வந்து எங்களுக்கு ரெண்டு மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாநாட்டு சிறக்கிறதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்களும் வர முடியல. அதே மாதிரி விக்ரம் ஹாங்காங்கில் பாவம் அவர் வந்து அந்த மாநாட்டுக்கு அவ்வளோ மெனக்கெட்டார். அதேமாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் நாங்கள் கோஆர்டினேட்டர் போட்டோம். யூஎஸ் கனடாக்கு வந்து மகாலட்சுமி மகேஷ் ரமேஷ் பாபு, அப்புறம் பார்த்தா ஆஸ்திரேலியாவில் வந்து சந்திரிகா, அப்புறம் ஒவ்வொரு சைனாக்கு அவங்க இது பார்த்துக்கிட்டாரு. அங்கேருந்து எல்லா நாட்டிலையும் நம்ம வந்து கோஆர்டினேட்டர் போட்டு மேக்ஸிமம் நம்ம இது பண்ணோம். சில குறைகள் இருக்க தான் செய்யும். அதனால் அதெல்லாம் இப்போ பெருசு பண்ணாதீங்க. அது அதுக்கு பொறு முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன். அதனால் என்ன தான் திட்டினா என்ன திட்டுங்க, அவங்க யாரையும் திட்டாதீங்க. அப்புறம் இது நாங்கள் என்ன நினச்சோம்னாக்கா இந்த மாநாட்டை வந்து எல்லாரும் ஒருங்கிணைக்கணும் தான் பண்ணோம். எல்லா கட்சி சார்பு வித்தியாசம், அதாவது பார்த்தீங்கன்னா பாஜக வந்திருக்காங்க, திக வந்திருக்காங்க, அதிமுக, திமுக, மதிமுக எல்லாரும் இணைக்கணும் பார்த்தோம் நாங்கள். ஏன்னாக்கா எல்லாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது, வெவ்வேறு கோட்பாடு கொள்கை இருக்குது. நாங்கள் மறுக்கலை. நாங்கள் வந்து மூணு நாள் தமிழுக்காக ஒன்றா சேருவோம். திரும்ப நம்ம பேக்கும் போய் நம்ம என்ன கொள்கையோ அது நம்ம கோட்பாடோ திருப்பி சண்டை போடுவோம், அது பண்ணுவோம். இங்கே மட்டும் இந்த மூணு நாளைக்கு மட்டும் அரசியல் பேசாமல் வெறும் தமிழர்கள் தமிழ் நலன் மட்டும் தமிழ் மட்டும் பேசுவோம். நம்ம எல்லா ஊடகங்களும் நம்ம கூப்பிட்டோம். நாங்கள் அது மூணு ஊடகம் மட்டும் வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம எல்லா தமிழரையும் கூப்பிட்ருக்கோம். நாங்கள் எல்லா கட்சியும் கூப்பிட்டோம். யாரையும் பேதம் பார்க்கல, யாருக்கும் வித்தியாசம் பார்க்கல, எல்லாரையும் கூப்பிட்ருக்கோம். நாங்கள் கூடி மட்டும் எல்லாரும் வந்துட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வர முடியல, ஏன்னா பார்லிமெண்ட் இருக்குன்னு சில பேர் வரல. அதுமாதிரி டெல்லியிலையும் நாங்கள் கூப்பிட்டோம், சென்னையில் தமிழும் கூப்பிட்டோம், தமிழ் அமைச்சர்களையும் கூப்பிட்டோம். சில பேர் வரேன்னாங்க. சில பிரச்சனைகள்லாம் வர முடியாமல் போச்சு. அதனால் அது அதை பெருசு பண்ணாதீங்க யாரையுமே. அதை அவங்க இருக்க மாதிரியே நினச்சிக்கோங்க. இந்த மாநாட்டுக்கு எல்லாமே செஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புண்ணியமூர்த்தி இருக்கார், சைடில் ஓரமாக இருக்கார், ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்காரு. இது முழு இந்த டி டிடிசிக்கு எல்லாம் ஏற்பாடு அவரு தான். அது யாரும் ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறவங்க, அந்த ஓரமாக நிற்கிற மாதிரி மூணாவது ஆள் அவர் தான் வருது புண்ணியமூர்த்தி. நம்பி வரலாம். இந்த மாநாட்டுக்கு வந்து பல முறை எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒரு முறை இந்த அந்த பெருநாள் சொல்லுவாங்களே, ரம்ஜான் மாதத்தில் நாங்கள் உங்களை டேட் கேட்டு தான் வச்சோம், வச்சுட்டாங்க. பார்த்தா அந்த பெருநாள் அந்த நேரத்துக்கு வந்துட்டு அப்போ சொன்னாங்க, இங்கே நடத்த முடியாதுங்க. நாங்கள் நான் சொன்னேன், டேட்டு கொடுத்தாச்சு, நாங்கள் டிக்கெட் அடிச்சு வந்தே ஆகும், எங்களுக்கு தெரியாதா பண்ணுங்கன்னு. இருந்தாலும் மாற்று ஏற்பாடு பண்ணி பண்ணி கொடுத்தாரு மிஸ்டர் புண்ணியமூ டாக்டர் புண்ணியமூர்த்தி. அந்த மாதிரி ஏன் சொல்கிறேன்னாக்கா, மலேசியா நம்பி வரலாம், எனக்கு மட்டும் இல்லை, நீங்களும் நம்பி வரலாம், நிச்சயமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன்னாக்கா அவங்க ஒரே இணைக்கிற பலன் தமிழ், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டிலே வந்திருக்கீங்க, இங்கே நம்பி வந்திருக்கீங்க, செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த ஆய்வியல் துறை வந்து அப்போ வந்து மணிமாறன் இருந்தார், சிவபாலன் இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தலைவராக இருக்காங்க. இதோட ட்ரெடிஷனுக்காக குமரன் கூட நான் பழகி பண்ணியிருக்கோம், பல நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணன் மணி இருந்தார், அதுக்கப்புறம் மோகன்தாஸ் இருந்தார். அதில் தொடர்ச்சி தான், எங்களுக்கு எந்த வேறுபாடும் தெரியல எங்களுக்கு. அப்புறம் இந்த ராஜேந்திரன் அவர் இந்த கல்விக்குழு தலைவராக இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. சீதாலட்சுமி, அந்த யாரை எடுத்தாலும் சரி பேர் விட்டு போடும், தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. அதாவது உங்களுடைய கையில் குறிப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், அதனால் மன்னிச்சிடுங்க, அதனால் பேர் விட்டு போச்சுன்னு. அப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் வந்து டான்சி மாரிமுத்து. அவங்க வந்து அந்த இது கொஞ்சம் நடுவில் அந்த சிக்காகோவில் ஒரு சின்ன சிக்கல் வந்தது, அதில் நிவர்த்தி பண்ணி இந்த திருப்பி அந்த IATR வந்து நல்ல முறையில் ஒப்படைக்கணுன்றதுக்காக தான் அவ்வளோ பாடுபட்டார் அவங்க. எண்பத்தி ஏழு வயசு, இது செய்யணும் அவசியமே இல்லை, ஏன்னா ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, இதை விட்டுடக்கூடாது, யார் தப்பான கையில் போகக்கூடாதுங்க தான் அவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த மினிஸ்டர் வந்திருக்காங்க, சரசுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த ஏற்பாடெல்லாம் அவங்க ஆஃபீஸுக்கு கொடுத்து அவங்க ஸ்டாஃப்லாம் கொடுத்து எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த மாநாட்டு தலைவர் வைபி சிவகுமார் மனு அவர் அவர் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அது மாதிரி இந்த இந்த மாநாட்டுக்கு அத்தனை பேர் உழைச்சிருக்காங்க. நேற்று பார்த்தா இன்றைக்கி பார்த்தா பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
எனவே இந்த பதினோராவது மாநாடு நந்தன் மாசிலாமணி அவர்கள் இந்த IATR செயலாளராகவும் டான்ஸ்ரீ மாரிமுத்தையா அவர்கள் இந்த ஐஏடிஆர்னுடைய தலைவராகவும் பொறுப்பேற்றதற்கு பிறகு நடைபெற்ற இந்த பதினோராவது மாநாடு தான் முதன் முதலாக உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு எப்படி நடக்க வேண்டும் என்று தனிநாயகம் அடிகளார் கனவு கண்டார்களோ அந்த அதற்கான படியில் காலடி எடுத்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறத முதலில் நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவர்கள் இரண்டு பேருமே பேராசிரியர்களையும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளையும் நல்ல அறிஞர்களை எல்லாம் அழைத்து அவர்களையெல்லாம் ஒரு குழுவாக கொண்டு இவர்கள் கலந்தாலோசனை கூட்டங்களை படிப்படியாக நடத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை எதற்காக நடத்தணும் அப்படின்னா, பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவங்க வெவ்வேறு டைம் ஜோனில் இருப்பாங்க, வெவ்வேறு வந்து கால நேரத்தில் இருப்பாங்க, வெவ்வேறு விதமான சூழல் இருப்பாங்க. அவர்களெல்லாம் நாம் வந்து ஒன்று சேர்த்து ஒவ்வொருவரையும் கலந்தாலோசனை செய்து செய்து படிப்படியாக அந்த இரண்டு ஆண்டுகள் ஆயிரும் அந்த மாநாட்டிற்கு. இப்படியெல்லாம் செய்து முடிக்கும் பொழுது இது ஒரு ஊரில் வந்து ஒரே ஊரில் இருந்தோம்னா அந்த ஊர்க்காரங்களை பத்து பேர்த்து கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு சரிப்பான்னா அடுத்த வாரம் மாநாடுப்பான்னு சொல்லிட்டு போயிடலாம். இது அப்படி இல்லை. உலகத்தில் உள்ள எல்லா தமிழ் மக்களையும் தமிழர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும்.
என்கிற அடிப்படையில் இதற்காக காலகட்டம், நடைமுறை காலகட்டம் தான் இது, இந்த இரண்டு ஆண்டுகள். ஆக இப்போ அடுத்ததற்கான முயற்சிகளை வந்து ப பதினோராவது மாநாடு முடிந்த உடனே வந்து பார்த்தா பன்னிரெண்டாவது மாநாட்டுக்கான பணிகளை இந்த உலக தமிழாராய்ச்சி மன்றம் I A T R தொடங்கிவிட்டது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாடு கடந்த பதினோராம் மாநாட்டில் என்ன அறிவிச்சு அறிவிச்சிருந்தாங்கன்னா பன்னிரெண்டாவது மாநாடு சிங்கப்பூர், புதுச்சேரி அல்லது சென்னை என்று மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் நட நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு நடை முன் முன்பாக நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் சென்னையில் நடைபெறுவது என்று முடிவு செய்து இந்த மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொடுப்பதற்காக எஸ்ஆர்எம் குழுமம் முன்வந்திருக்கிறது. அதனுடைய தலைவர் திரு பாரிவேந்தர் ஐயா அவர்கள் முன்வந்திருக்கிறார்கள் என்பதை திரு பாரிவேந்தர் ஐயா அவர்களே அந்த மேடையில் வந்து அறிவிச்சாங்க, மகிழ்ச்சியோடு அறிவிச்சாங்கன்னு பார்க்கிறோம்.
செய்வதை சரியாக செய் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி பதினெண்டாவது உலகத் தமிழ் மாநாடு ஆராய்ச்சி இந்தியாவில் நடக்கிறது, தமிழ்நாட்டில் நடக்கிறது, குறிப்பாக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடக்கிறது. இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு எனக்கு தனிப்பட்ட முறையில் என் உள்ளத்தை கவர்ந்த ஒன்று. என்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உண்டாக்கிய ஒன்று.
எனவே இப்படி அடுத்த பன்னிரெண்டாவது மாநாட்டுக்கான ஏற்பாடுகளையும் தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது. ஒரே ஒரு அமைப்பு I A T R என்கிற அமைப்பு, உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் என்கிற அமைப்பு. அதனுடைய தலைவர் டான்ஸ்ரீ மாரிமுத்து அவர்கள் மலேசியாவில் இருக்கிறார். அதனுடைய செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா நந்தன் மாசிலாமணி அவர்கள் சென்னையைச் சேர்ந்தவர். கலைஞன் பதிப்பகம் மற்றும் அனுராகம் பதிப்பகம் ஆகிய பதிப்பகத்துறையில் தந்தை காலத்திலிருந்து மிக நீண்ட அனுபவமும் பொருளாதாரத்துறையிலும் நல்ல வல்லமை பெற்ற நிபுணத்துவம் பெற்றவர் நந்தன் மாசிலாமணி ஐயா அவர்கள். எனவே அத்தகைய ஒரு பின்புலத்தோடு மிக தெளிந்த பார்வையோடும் தம்மை எங்குமே முன்னிலைப்படுத்தி கொள்ளாமல் அறிஞர்களையும் சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் முன் நிறுத்தியே அவர்கள் மிக அழகாக மாநாட்டு ஏற்பாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த மாநாடு என்பது தமிழர்களுடைய வாழ்வியலில் அடுத்த கட்ட கட்டத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையே நகர்த்திச் செல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை, மிக முக்கியமான ஒரு பணியினை செய்யக்கூடிய மாநாடாக இருக்கிறது. உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு குறித்த செய்திகளையும் தகவல்களையும் அறிந்து கொள்ள T N T V Tamil ஊடகம் யூடியூப் சேனலையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.